இன்றைய ராசிபலன் 2025ஆம் வருடம் அக்டோபர் மாதம் 23ஆம் தேதி, விசுவா வசு வருடம் ஐப்பசி மாதம் 6ஆம் நாள், வியாழக்கிழமை. யாரை வழிபடலாம்? சந்திரனை வழிபட மனசஞ்சலம் அகலும். மேஷ ராசி நேயர்களே, வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். எதிர்பார்த்த சில பணிகள் தாமதமின்றி நடக்கும். பிரமுகர்களின் சந்திப்புகளால் ஆதாயம் கிடைக்கும். கூட்டுத் தொழிலில் இருந்த நெருக்கடி நீங்கும். ரிஷப ராசி நேயர்களே, மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அரசு வழியில் எதிர்பார்த்த காரியம் கைகூடும். எதிர்ப்புகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். மிதுன ராசி நேயர்களே, எதிலும் சிக்கனமாக செயல்படுவீர்கள். புதுமையான செயல்களில் ஆர்வத்துடன் ஈடுபடுவீர்கள். வாடிக்கையாளர்களின் ரசனையை புரிந்து கொள்வீர்கள். சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். கடக ராசி நேயர்களே, தாய் வழி உறவுகளிடம் இருந்த வேறுபாடுகள் குறையும். புதிய வேலைகள் சாதகமாக அமையும். வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும். பயணங்களால் அனுபவம் மேம்படும். சிம்ம ராசி நேயர்களே, ஆலய வழிபாட்டில் ஆர்வம் ஏற்படும். பிள்ளைகள் நலன் கருதி எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். தனவரவு தாராளமாக இருக்கும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் பாராட்டுகளை பெறுவீர்கள். கன்னி ராசி நேயர்களே, சிந்தனை திறனில் மாற்றம் உண்டாகும். எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகும். திட்டமிட்டு செயலாற்றுவது முன்னேற்றத்தை தரும். துணையுடன் அனுசரித்து செல்லவும். துலா ராசி நேயர்களே, மற்றவர்களிடம் வீண் கோபத்தை தவிர்க்கவும். குடும்ப பொருளாதாரத்தில் நெருக்கடிகள் உண்டாகும். எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்யவும். உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். விருச்சிக ராசி நேயர்களே, கடன் சார்ந்த செயல்களால் சில நெருக்கடிகள் உண்டாகும். வெளியூர் பயணத்தால் உடலில் சோர்வு உண்டாகும். தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது மன அமைதியை தரும். மேலதிகாரிகளிடம் அனுசரித்துச் செல்லவும். தனுசு ராசி நேயர்களே, எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். பழைய பிரச்சனையொன்று முடிவுக்கு வரும். உழைப்புக்கான மதிப்புகள் கிடைக்கும். அதிகாரிகளால் அனுகூலம் உண்டாகும். மகர ராசி நேயர்களே, உங்கள் மீதான நம்பிக்கை மேம்படும். ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். சவாலான வேலைகளையும் சாதாரணமாக முடிப்பீர்கள். எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். கும்பராசி நேயர்களே, பண வரவு தாமதமாகவும் வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். குடும்பத்தில் உங்கள் மதிப்பு உயரும். கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் ஏற்படும். மீன ராசி நேயர்களே, அத்தியாவசிய செலவுகள் அதிகரிக்கும். சிறு சிறு விமர்சன பேச்சுக்கள் வரக்கூடும். அரசு செயல்களில் விவேகத்துடன் செயல்படவும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களிடம் விட்டுக் கொடுத்து செயல்படவும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.